coolie படம் ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்து ரஜினிக்கு வந்து 280 கோடி சம்பளமா வந்து கொடுத்துருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
மொத்த பட்ஜெட்டுமே rajiniக்கு தான். ரஜினியை காண்பித்து தான் அது பணம் பண்ண வேண்டியது. 280 கோடி வாங்குகிற rajini அப்படியே ஹவாலால வெளிநாடு முதலீடா போயிடும். ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு கொரோனா காலத்துல உலகத்தில் இருக்கிற பூரா கல்யாண மண்டபத்தை பூட்டி வச்சு வரி கட்டுறான். என்னால் வரி கட்ட முடியாது, நானும் என் பொண்டாட்டி ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம், அதனால வரி கட்ட முடியாது கோர்ட்டுக்கு போறாரு.
ம்.
கோர்ட்டு காரி துப்பி rajini மூஞ்சியில போய வெளியில வழக்கை வாபஸ் வாங்கினா 5 லட்ச ரூபா ஃபைன் போட்டுன்னு ஓடி போனார் rajini. ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒரு வக்கரம் பிடித்த ஒரு பாலின உணர்ச்சிகளை தூண்டி அதில் 280 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கணும். உனக்கு வேற கதையே தெரியாதா? சமூக சிந்தனையே இல்லையா? rajini படத்தையெல்லாம் புறக்கணிக்கணும், ஒரு ரூபாயை பார்க்கக்கூடாது.
ம்.
ஆனால் தமிழ்நாடு சினிமா தேட்டரில் முதலமைச்சராய் தேடுகிற அளவுக்கு அரசியலே தெரியாத மூடர்களுடைய நாடு.
ம்.
அதனுடைய விளைவு தான் rajini 280 கோடி ரூபாய்.
ம்.
இந்த 280 கோடி ரூபாய் மக்கள் கொடுக்குற காசு, ஏழை விவசாயி.